Hi, welcome to our channel. நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம நிலத்துல இருக்கிற கீரையை பறித்து தான் குழம்பு வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், கீரை பேர்லாம் தெரியாது, ஆனால் இதெல்லாம் சாப்பிட்ற கீரை தான். பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்குது நிறைய நம்ம தோட்டத்தில். இங்கே பாருங்கள் பொன்னாங்கண்ணி கீரை. இந்த மாதிரி கீரை, இந்த மாதிரி கீரை எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நம்ம இதை அறுத்து தான் கடைஞ்சி சாதத்துக்கு தான் இந்த கீரை குழம்பு வைக்க போகிறோம். வாங்க, நம்ம குடும்பத்தோடு நாங்கள் இப்போ வந்து கீரை பறிச்சுட்டு இருக்கோம் நிலத்துல. இப்போ எல்லாரும் நாங்கள் இந்த கீரையை பறித்து அதுக்கப்புறம் நல்லா அடுப்பில் வேக வச்சு சட்டிலே செய்ய போகிறோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை, கொல்லையில் பறிச்ச கீரை. நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கொய்யா தோப்பில் எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். ponakanni keerai பொரியல் பண்ணால் அவ்வளோ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் பொரியலுக்கும். நாங்கள் அடிக்கடி இதில் பறித்து தான் நாங்கள் வந்து பொரியல்லாம் செய்வோம்.
எங்க மாட்டுக்கு தான் தீவன பயிர்.
எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கலாம். கொய்யாக்காய் ஒன்று செவந்து போயிருக்கு. தனீஷ் வேணுமா?
ஆ.
ஆனால் சின்ன தான் இருக்குது. இந்த பாரு, இது கிளி கிளி சாப்பிட்ருக்கு.
நல்லா பழுத்து.
இந்தா இந்தா சாப்பிட்டுக்கோ.
இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக தீவன பயிர். இந்த லைன் ஃபுல்லாகவே தீவன பயிர். அதுக்கப்புறம் மொந்த வாழைக்காவும் இருக்குது பாருங்க. நம்மளுது வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் அப்படின்னு சொல்லலை, வீட்டுக்கு தேவையான வாழைப்பழம் எல்லா வகையான வாழையும் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து பெரிய நெல்லிக்காய் மரம். அங்கே மெயினில் வந்து இருக்குது ஒரு மரம் பெருசாக இருக்குது. இது வந்து சின்னசாக இருக்குது. இப்போ தான்
அது வந்து காய் வைக்க வந்த மரம்.
1 2 அதில் காய் வச்சிருக்கு. ஆனால் இதில் இன்னும் எந்த காயுமே வைக்கல.
சாப்பிட்றத கொயக்காவ.
சாப்பிட்டுக்கா. வெயிலுக்கு ரோஸ் வந்து நம்மளது பட்டன் ரோஸ் ஃபுல்லாக ஒரு மாதிரி ஆயிடுச்சு. குட்டி குட்டி பூவாக தான் பூக்குது. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் கூட விட்டுருந்தேன், கொய்யாத்தோப்பில் வந்து பட்டன் ரோஸ் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, ரொம்ப குட்டிஸாக இருக்குது. இது ஃபுல்லாக பொன்னாங்கண்ணி. நாங்கள் வந்து இது போடவே இல்லைங்க. இப்போ இந்த கீரை வந்து நாங்கள் வந்து போட கிடையாது. இதுவே தானாக முளைஞ்சது தான் இந்த நிலத்தை ஃபுல்லாக பரவிடுச்சு. என்ன பண்ணாலும் நம்ம வந்து வெட்டி விட்டாலும் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே தான் இருக்குது.
அம்மா இங்க ஃபுல்லா பொன்னாங்கண்ணி தான்மா. அம்மா இங்க பாரு எவ்வளவு பொன்னாங்கண்ணி கீரை.
எங்க அங்கே பிரியா அங்கே வந்து பாரு எவ்வளோ இருக்கு. இது ஃபுல்லாக இருக்குது பாருங்க பொன்னாங்கண்ணியே எல்லாமே. இது என்ன பண்ணாலும் வந்துட்டே தான் இருக்குது. நாங்கள் வந்து வீட்டுக்கு தேவையான கீரை இதெல்லாம் நல்லா கீரை நிறைய சாப்பிட்றோம். இதுலேருந்து பறித்து எவ்வளோ கீரை இருக்குது பாருங்க. இன்னைக்கு வந்து ponakanni keerai மட்டும் குழம்பு வைக்கல. இந்த மாதிரி kuppai keerai நிறைய ஒரு 3-4 விதமான கீரைகள் தான் சேர்த்து வச்சாதான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க இந்த மாதிரி. சரி, அவ்வளோதான் பறிச்சாச்சு, நம்ம கிளம்பலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம கொல்லையில் கீரை பறிச்சுட்டு வந்தாச்சு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்ணை பறிக்குது இல்லை.
இப்போ நம்ம சின்ன வெங்காயம் போட்டு இதுக்கு கடையல் பண்ணாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து நம்ம தோட்டத்தில் போயிட்டு நம்ம பறிச்சுட்டு வந்துடலாம். வயலட் கலர் பூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஊதா பூ வயலட் கலர் செம்மையாக இருக்குல்ல. இங்கே நம்ம கீரை குழம்புக்கு தேவையான வெங்காயம் மட்டும் பறிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம். இங்கே பாருங்க, நான் நெல்லிக்காய் மரம் பெருசு இருக்குதுன்னு சொன்னேன்ல, அது இதுதான். காய் கூட வச்சிருக்கு மேலே ஒரு 4-5 காய் இருக்குது. 4-5 காய் இருக்குது. இது நல்லா பெரிய மரம், அது வந்து சின்ன மரம்.
காஞ்சிட்டு காஞ்சிட்டு அதில் கூட பக்கத்துல பாரு, அது அது கலந்து வைக்கிற ஏறி.